வணக்கம். சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகளோடு இணைந்து கொள்ளும் நான் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நான்கு போலீசார் பணி இடைநிறுத்தம். கோட்டபாய காலத்தில் ஜனாதிபதி ஊடக பிரிவில் பாரிய முறைகேடுகள். விசேட சுற்றி வளைப்பில் சிக்கிய சந்தேக நபர். தமிழர் பகுதியில் பரபரப்பு. மாயமான இளைஞன் சடலமாக மீட்பு. சிஐடிக்கு அழைக்கப்படும் நாடாளுமன்ற ஊழியர்கள். அனுரவின் திட்டத்துக்கு மக்களின் ஆதரவை கோரும் பொன்சேகா. தொடர்வது விரிவான செய்திகள். சட்டப்பூர்வ ஆவணங்களின் அடிப்படையில் மாடுகளை ஏற்றிச் சென்ற லொரியொன்றில் கப்பம் பெற்ற நான்கு போலீசார் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஹம்பாந்தோட்டை அருகே வீரவிலு போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் இரண்டு போலீஸ் சார்ஜன், இரண்டு கான்ஸ்டபிள் ஆகியோரே இவ்வாறு பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மாடுகளை ஏற்றிச் செல்வதற்கான சட்டப்பூர்வ ஆவணங்கள் இருந்த நிலையில் மிருக வதை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவதாக அச்சுறுத்தி லொரி சாரதியிடமிருந்து குறித்த நால்வரும் பதினோராயிரம் ரூபாவை கப்பமாக பெற்றுக் கொண்டுள்ளனர். இதனை அடுத்து லொரி சாரதி மேற்கொண்ட முறைப்பாட்டின் பேரில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த நான்கு போலீசாரும் கப்பம் பெற்றுள்ளமை நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஹம்பாந்தோட்டை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் பணிப்பின் பேரில் குறித்த நான்கு போலீசாரும் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய காலத்தில் ஜனாதிபதி ஊடகப் பிரிவில் பாரிய முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் தனுஷ்க ராமநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் விடுத்துள்ள ஊடக குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்த காலங்களில் ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் உபகரணங்கள் பெருந்தொகையில் காணாமல் போயுள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஊடகப் பிரிவின் பணிப்பாளர் நாயகமான நான் பொறுப்பேற்ற போதே குறித்த பொருட்கள் காணாமல் போயிருந்தன. அது தொடர்பில் நாங்கள் உள்ளக கணக்கெடுப்பு மற்றும் கணக்காய்வு ஒன்றையும் மேற்கொண்டு உபகரணங்களையும் தனித்தனியாக பரிசோதித்து ஜனாதிபதி செயலாளருக்கும் அறிவித்துள்ளோம். அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் உள்ளது. எனவே ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் ஜனாதிபதி ஊடகப் பிரிவில் ஏதேனும் உபகரணங்கள் காணாமல் போயுள்ளதாக குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்படுமாயின் அதில் எதுவித அடிப்படை உண்மையும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் தனுஷ்க ராமநாயக்க குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஷ்நாயக்கபுர போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கடிகாவ பிரதேசத்தில் குறித்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஷ்நாயக்கபுர போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக நேற்று இரவு முன்னெடுத்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அறுபத்தி ஐந்து வயதுடைய நிகவரெடிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு கைதானதாக போலீசார் தெரிவித்தனர்.
முல்லைத்தீவு சுதந்திரபுரம் பகுதியில் உள்ள கிணற்றில் இளைஞர் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சுதந்திரபுரம் கிராமத்தினைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான பிலிப்குமார் டினோஜன் என்ற இளைஞன் கடந்த பதினோராம் தேதி காணாமல் போயுள்ளார். உறவினர்கள் அவரை தேடி வந்த நிலையில் அவர் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நிலையில் இன்றைய தினம் குறித்த இளைஞனது சடலம் வீட்டு கிணற்றில் மிதந்ததனை அவதானித்துள்ளனர். பின்னர் புதுக்குடியிருப்பு போலீசுக்கு தகவல் வழங்கப்பட்டதனை தொடர்ந்து போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். குறித்த இளைஞனின் மரணம் தற்கொலையா கொலையா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டமை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக நாடாளுமன்ற ஊழியர்கள் பலர் நாளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டனர். இதன்படி நாடாளுமன்ற பதிவு அலுவலகத்தில் உயர் அதிகாரி உட்பட பலர் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக சம்பந்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக நாடாளுமன்ற தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் உட்பட பலர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். அத்தோடு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளும் நாடாளுமன்றத்துக்கு சென்று அதிகாரிகள் சிலரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்தனர். எனினும் சபை முதல்வர் காரியாலயத்திலிருந்து வழங்கப்பட்ட தகவல்களுக்கு அமைய ஹர்ஷன நாணயக்காரவின் பேருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் பதிவிடப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பேருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டிருப்பது தொடர்பாக அமைச்சர் சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு வழங்கியதோடு அது தொடர்பாக தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு பொதுமக்கள் தமது ஆதரவினை வழங்க வேண்டும் என்று முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் வெற்றி பெற வேண்டுமாயின் ஒட்டுமொத்த மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். ஒரு வாரத்துக்கு மாத்திரம் வீதியை துப்புரவு செய்வதால் நாட்டை தூய்மைப்படுத்த முடியாது. சட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்தினால் இலக்கை அடைய முடியும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் சிறந்தது. அரசியல் நோக்கத்துக்கு இந்த திட்டத்தை செயற்படுத்தக்கூடாது. நாடு என்ற ரீதியில் முன்னேற்றம் அடைய வேண்டுமாயின் மக்கள் மத்தியிலிருந்து புதிய மாற்றங்கள் தோற்றம் பெற வேண்டும். சிங்கப்பூர் நாட்டின் கிளீன் செயற்திட்டம் ஆரம்பமான போது அரசாங்கத்துக்கு அந்நாட்டு மக்கள் ஒத்துழைப்பு வழங்கினார்கள் என குறிப்பிட்டுள்ளார். கம்பளை தவுலகல பகுதியில் பாடசாலை மாணவி கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு சந்தேக நபர் இன்றைய தினம் கம்பளை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். கடத்தப்பட்ட மாணவியும் இதன்போது நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. கம்பளை தவுலகல பகுதியில் வைத்து கடத்தப்பட்ட பாடசாலை மாணவியையும் அவரை கடத்திய சந்தேக நபரையும் நேற்றிரவு அம்பாறை போலீஸ் அதிகாரிகள் தவுலகல போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதேவேளை போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்த கடத்தப்பட்டதாக கூறப்படும் மாணவியின் தந்தை இந்த கடத்தல் சம்பவம் பணம் பறிக்கும் நோக்கத்துக்காக மட்டுமே மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனது மகளுக்கும் அவரை கடத்திய சந்தேக நபருக்கும் இடையில் காதல் உறவு எதுவும் இல்லை எனவும், தனது மகளை கடத்திய சந்தேக நபர் தனது மருமகன் என்றும், ஆனால் ஏனைய இருவரை பற்றி தனக்கு தெரியாது என்றும் இதன்போது குறித்த தந்தை தெரிவித்துள்ளார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அழைப்பின் பேரில் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று சீன நேரப்படி காலை பத்து இருபத்தி ஐந்து மணியளவில் சீனாவின் பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளார். அங்கு சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சென் சியாடோன் வரவேற்றதோடு சீன ராணுவத்தின் முழு ராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதிக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயணித்த பாதையின் இருமருங்கும் இரு நாடுகளின் தேசிய கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது தொழில்நுட்பம் மற்றும் விவசாய மேம்பாடு, வறுமை ஒழிப்பு ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு பல களப்பயணங்களிலும் பல உயர்மட்ட வணிக கூட்டங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அதிகாலை சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சாதாரண பயணிகள் முனையம் வழியாக ஜனாதிபதி மற்றும் தூதுக்குழுவினர் புறப்பட்டு சென்றுள்ளனர். இந்த பயணத்தில் ஜனாதிபதியுடன் அமைச்சர்களான விஜித ஹேரத், பிமல் ரத்நாயக்க உள்ளிட்ட தூதுக்குழு ஒன்றும் புறப்பட்டு சென்றுள்ளது. இலங்கை மற்றும் சீனாவுக்கு இடையிலான பல்வேறு ஒப்பந்தங்கள் ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் போது கைச்சாத்திடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வங்கிக் கடன்களுக்கான வட்டி விகிதங்கள் குறைவாக இருக்கும் நேரத்தில் கட்டுப்பாடு இல்லாமல் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டால் மீண்டும் அந்நிய செலாவணி நெருக்கடி ஏற்படக்கூடும் என்று பொருளாதார ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். நாட்டின் வர்த்தக சமநிலையை நேர்மறையான மதிப்பில் பராமரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்கான வரி சதவீதத்தை அரசாங்கம் சமீபத்தில் சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் அறிவித்தது. இதன் மூலம் ஐந்து ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களின் இறக்குமதிக்கு மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதிகள் முறையாக ஒழுங்குபடுத்தப்படாவிட்டால் நாட்டில் மீண்டும் அந்நிய செலாவணி நெருக்கடி ஏற்படக்கூடும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையின் சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். இம்மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்குவதற்கு எதிர்பார்த்ததாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்தார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர், புதிதாக வழங்கப்படும் அனைத்து அடையாள அட்டைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்படும் என்று எதிர்பார்ப்பதாகவும் நம்பிக்கை தெரிவித்தார். அடையாள அட்டைகளை பெறுவதில் ஏற்கனவே குறிப்பிடத்தக்க தாமதம் ஏற்பட்டுள்ளதால் அதனை நிவர்த்தி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் அடையாள அட்டை முறையான உருவாக்கத்துக்கு சுமார் இருபது மில்லியன் ரூபாய் செலவாகும் என்பதால் அதில் பாதியை இந்தியாவின் உதவி மூலம் பெற எதிர்பார்ப்பதாகவும் பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
நீர்கொழும்பு புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஏத்துக்கால பகுதியில் பாரியளவான கஞ்சா வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நேரத்தில் சந்தேக நபரிடமிருந்து சுமார் ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான முப்பத்தி ஐந்து கிலோ ஐநூற்று அறுபத்தி ஐந்து கிராம் கஞ்சா தொகை கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் காத்தான்குடியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான இளைஞர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரை தவிர சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டின் பேரில் கஞ்சா வியாபாரத்தை நடத்துவதற்காக வாடகைக்கு வீட்டினை வழங்கிய உரிமையாளரான பெண்ணொருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் ஏத்துக்கால பகுதியில் மாதம் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து இந்த தொழிலை நடத்தி வந்ததுடன் போலீசார் அந்த இடத்திலே சோதனை செய்த போது விநியோகிப்பதற்காக கஞ்சா பொதிகளாக தயார் செய்யப்பட்டிருந்ததாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். சந்தேக நபர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு ஏழு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட உள்ளதுடன் நீர்கொழும்பு குற்றப்புலனாய்வு பணியகம் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.